அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஸதகல்லாஹுல் மௌலானல் அஸீம். وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: بني الإسلام على خمس، شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله صلى الله عليه وسلم، وإقام الصلاة وإيتاء الزكاة وحج البيت وصوم رمضان. وصدق رسوله النبي الكريم. الحمد لله. நம்ம நேற்றுடைய பாடத்தில் இந்த தராவீஹ் தொழுகை எப்படிப்பட்டது, அது எந்தெந்த இடத்துல முஸ்தஹப், அதாவது முஸ்தஹப்பான விஷயங்கள் என்னென்ன அதில் அப்படின்றத பார்த்தோம். அதே நேரத்தில் தராவீஹ் தொழுகை அப்படின்றது சுன்னத்தி முஅக்கதா அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ அதாவது ரமலான் மாதத்தில் நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள், இந்த நோன்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அதாவது இந்த ரமலான் மாதம் அப்படின்றது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடியது. இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோற்பது என்பது ஃபர்லான நோன்பு, அதாவது அந்த நோ அந்த நாளில் நோன்பு வைக்கிறது அப்படின்றது எல்லா மக்களிடத்துலேயும் எல்லா முஸ்லீம்களிடத்துலேயும் பொதுவாகவே பல தராவீஹ் விஷயத்தில் மாறுபட்டு இருந்தாலும் சரி, பல அகீதாக்கள் விஷயத்தில் மாறுபட்டாலும் சரி, எல்லாருக்கும் இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைக்கிறது அப்படின்றது ஃபர்லு ஐன் அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இந்த ரமலானுடைய நேரத்தில் அப்போ அவர் வந்து நோன்பு வைக்கணும் அப்படின்றது அவர் ஃபர்லு ஐன், அவருக்கு மேலே கட்டாய கடமை கண்டிப்பாக வச்சே ஆகணும். இந்த நோன்பு அப்படிங்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலகட்டத்திலிருந்து தொடங்கப்பட்டதில்லை. கிட்டத்தட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே வந்து அந்த ரமலானுடைய நோன்பை வச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம வரலாறுகளில் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி இந்த ரமலானுடைய நோன்பு அப்படிங்கிறது ஆதித்தூதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த நோன்பு அப்படிங்கிறது நமக்கு வந்து ஃபர்லு ஐன் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் முதலாவது விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நோன்பு அப்படின்னா என்ன, நோன்புனா என்னங்க அப்படின்னா ஏழைகளுடைய பசியை உணருதல். அதாவது வருடம் ஃபுல்லாக மனிதன் வந்து தன் தனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் சாப்பிட்டுட்டு இருந்துட்டு அந்த ஒரே ஒரு மாதம் மட்டும் வந்து அந்த அவனை சுற்றி உள்ள ஏழைகளுடைய அந்த கஷ்டங்களை அவங்களாம் எப்படி ப பசியும் பட்டினியுமா இருக்கிறாங்க அப்படின்னு அப்போ அவனுக்கு தெரிஞ்சாதானே அவன் போய் சதக்கா செய்வான், ஜக்காத்து கொடுப்பான். அப்போ நம்மளை மாதிரி நம்ம இந்த நாட்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அப்போ இவங்க வருஷம் ஃபுல்லாக இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நினச்சி அவங்களுக்காக போய் சதக்கா செய்வான் அப்படின்றதுக்காக உண்டாக்கப்பட்டது தான் இந்த ரமலானுடைய நோன்பு அப்படின்றது பொதுவான கவுல் நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது இந்த ரமலானுடைய விஷயத்தில் இமாம்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது சூரியன் அதனுடைய சூரியன் உதயமாவதற்கு முன்னாடி அந்த வெள்ளை வானம் இருக்குது தெரியுமா, அந்த வெள்ளை வானத்தில் இருந்து சூரியன் மறையும் வரைக்கும், அதாவது சூரியன் மறைஞ்ச உடனே நமக்குடைய ம மகரிபுடைய தொழுகை வந்து ஆரம்பிச்சிடும். அப்போ சூரியன் மறையும் வரைக்கும் நோன்பு வைக்கிறது வந்து இமாம்கள் அவங்க சொல்லக்கூடியது. அப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? இப்போ ரசூலுல்லாஹ் காலத்துலேயும் இப்படி தான் இருந்துச்சான்னு கேட்டால் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலகட்டத்தில் நோன்பு அப்படிங்கிறது அவருக்கு வந்து கிட்டத்தட்ட மகரிபுடைய தொழுகை அந்த அதுக்கு முன்னாடி அவர் வந்து மகரிபுடைய நேரத்தில் அவர் நோன்பு திறந்தாருன்னா அதுலேருந்து இசாவுடைய பாங்கு சொல்கிற வரைக்கும் தான் அவருக்கு அந்த ஒரு கேப், அது அது வரைக்கும் தான் அவர் வந்து ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், அவருடைய மனைவியோட ஒன்று கூடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அவர் செஞ்சுக்க முடியும். ஆனால் அதுக்கப்புறம் சில மாற்றங்கள் ஏற்பட்டது. சில விஷயங்கள் நடந்ததுக்கப்புறம் அல்லாஹு தாலாவே அந்த விஷயத்தை மாற்றி அமைச்சான். என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு சஹாபி என்ன செய்வாங்க அப்படின்னா, நோன்பு வச்சுருப்பாங்க. அப்போ ம மகரிபுக்கு முன்னாடி அந்த நோன்பு திறந்துட்டு அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்க ஒரு அசதியில் தூங்கிடுவாங்க. தூங்கிட்டு எந்திரிச்சு பார்த்தா அந்த இசாவுடைய நேரம் அந்த நேரம் முடிஞ்சு போய் அவங்க சாப்பிட்ற நேரம் முடிஞ்சிடும். அப்படியே வந்து நோன்பு வச்சுருவாங்க. அவங்களுக்கு சஹாபாக்களை பற்றி நமக்கு தெரியும், அவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்தாங்க. அப்போ அந்த காலத்தில் போய் அவங்க திருப்பி வேலைக்கு போய் ச அந்த கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது அப்போ அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, மயக்கம் வந்துடுச்சு. மயக்கம் வந்து மயக்கம் போட்டு விழுந்ததுக்கப்புறம் அப்போ ரசூலுல்லாஹ்ட்ட அவங்கள தூக்கிட்டு வர்றாங்க. இன்னொரு விஷயம் நடக்குது என்ன அப்படின்னா, உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க சஹாபாக்களே சிறந்தவங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க பொதுவாக அந்த காலத்தில் வந்து மனைவியோடு ஒன்று கூடுவது என்பது கூடாது. அந்த இஷாவுடைய அந்த நேரத்துக்கு முன்ன முன்னாடி, அது அந்த இஷாவுடைய பாங்க சொல்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வந்து என்ன வேணால் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மனைவியோட ஒன்று ஒன்று கூடுவது இது போன்றதெல்லாம் கூடாது. அப்போ அந்த இஷாவுக்கு பின்னாடி அந்த நேரத்தில் போய் அவங்க இரவு நேரத்தில் போய் அவங்க மனைவியோட ஒன்று கூடிடுவாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் நான் தவறு செஞ்சுட்டேன்னு அவங்க அழுதுகிட்டே வந்து சொல்லுவாங்க. அப்போ அழுதுகிட்டே சொன்னப்போ ரசூலுல்லாஹ் என்ன எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் வந்து அல்லாஹ் தாலா குர்ஆனில் அந்த வந்து ஆயத்தை இறக்குவான். அப்போ அந்த ஆயத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், அப்போ இந்த இரவு அந்த நோன்பு அப்படிங்கிறது வந்து எப்போ வந்து அல்லாஹ் தாலா மாற்றிடுவான் அப்படின்னு சொன்னால், இந்த வெள்ளைவானம் உதயவா உதயமாவதற்கு முன்னாடி இருந்து அதற்கு பின்னாடி கடைசி எப்போ நம்ம சூரியன் மறையும் வரைக்கும் இந்த நோன்பு அப்படிங்கிறது அல்லாஹ் தாலா அப்போ தான் நமக்கு வந்து முதல் முதலாக ஆக்கி தருவான். அப்போ அப்பையிலேருந்து தான் இந்த நோன்பு நம்ம இன்னைக்கு வைக்கக்கூடிய நோன்புடைய அளவு அப்படின்றது ஆச்சு. அப்போ நம்ம அதை வைக்கிறதுக்கே நம்ம சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ எந்த அளவுக்கு நம்ம இருக்கோம் அப்படின்றத நம்ம யோசித்து பார்க்கணும். அப்போ இந்த நோன்பு அப்படிங்கிறது யாருக்கு மேலே கடமை? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் இந்த நோன்பு அப்படிங்கிறது யாருக்கு மேலே கடமை, யார் யாருக்கெல்லாம் இந்த நோன்பு அப்படின்றது கடமை. முதலாவது விஷயம் யாருக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ரமலானுடைய நோன்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாலே நபர்களுக்கு, நாலு தன்மை உடைய நன் நபர்களுக்கு மட்டும்தான் கடமை அப்படின்றது சொல்கிறாங்க. முதலாவது விஷயம், அவர் பாலிகாக ஆகியிருக்கணும். பாலிகானா அதாவது பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும். அவருடைய பருவ வயது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். பருவ வயதை அடைந்திருக்க வேண்டும். ஒரு சின்ன பையன் மேலே நோன்புன்றது கடமை கிடையாது. அவர் அப்படி நோன்பு வச்சார் அப்படின்னு சொன்னால் தன்னுடைய தாய் தந்தைக்கு அந்த நோ நோன்புடைய நன்மை போய் சேர்ந்துடும். இரண்டாவதாக சொல்கிறாங்க யாருக்கு அப்படின்னா முஸ்லீமாக இருக்கணும். ஒரு காஃபிர் மீது கிடையாது. என்னது நோன்பு என்பது ஒரு காஃபிர் மீது ந கடமை கிடையாது. மூன்றாவது விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவர் அறிவாளியாக இருக்கணும். ஏன் அறிவாளியாக இருக்கணும் அப்படின்னா அவர் நோன்பு அப்போ தானே வந்து நம்ம வந்து நோன்பை முறிச்சிடுறோம் அப்படின்னா அப்போ வேணும்னே ஒருத்தர் வந்து நோன்பு முறிக்கிறாரு, அப்போ ஒரு ஆக்கில், அதாவது ஒரு அறிவாளியினால் மட்டும்தான் தான் நோன்பு வச்சிருக்கேன் அப்படின்றத உணர்ந்து அவர் மு ஒரு நாள் முழுவதும் அந்த நோன்பை வந்து கடைபிடிக்க முடியும். அப்போ அதுக்காக சொல்கிறாங்க அவர் வந்து அறிவாளியாக இருக்கணும். அடுத்து சொல்கிறாங்க, அதாவது இஸ்லாத்தினுடைய நாட்டில் இருக்கணும், இஸ்லாமியர்களுடைய நாட்டில் இருக்கணும் அப்படின்னா தான் அவருக்கு நோன்பு என்பது கடமை. இப்போ நம்மலாம் பார்த்தோம் அப்படின்னா இஸ்லாமியர்களுடைய நாடு இல்லையே, சமத்துவ நாடாக இருக்குது, அப்போ நம்ம மீது கடமையா அப்படின்னு பார்த்தா நம்ம மீதும் கடமை தான். ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது கொடுமை செய்யப்படுறாங்கல்ல, நீ வந்து நோன்பு வைக்கக்கூடாது, நீ வந்து தொழுகக்கூடாது, ஓதக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கொடுமை செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நாடுகளுக்கு சொல்கிறாங்க இந்த விஷயத்தை. அப்போ நம்ம நமக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கொடுமை இல்லை, அதனால நமக்கு நமக்கு வந்து இந்த நோன்பு என்பது ஃபர்து ஐன் தான். இப்போ இந்த நோன்பு என்பது யாருக்கு அதாவாக வைக்கணும்? அதாவது அதாவா அப்படின்னா கலா செய்யாமல், அதாவது நோன்பை வந்து முறிக்காமல், இல்லாட்டி நோன்பை விடாமல், அந்த அதாவாக கரெக்டாக அந்த நேரத்திலேயே என்னைக்கு நோன்பு வைக்கணுமோ அதே நாளில் வைக்கிறது. அப்போ அதாவாக வைக்கிறது அப்படின்றது யார் யாருக்கு கடமை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலாவது யாருக்கு கடமை அப்படின்னா முக்கியமாக இருக்கக்கூடியவர். முக்கியம் அப்படின்னா அந்த ஊரில் இருக்கக்கூடியவர், அந்த ஊரில் இருக்கிறாரு, சஃபரா சஃபரில் போகலை, அவர் வந்து ரொம்ப தூரம் பயணித்து போகலை அப்படின்றது. இப்போ நம்ம காலத்துலலாம் வந்து ரசூலுல்லாஹுடைய காலத்தில் பயணம் எப்படி இருந்துச்சு? அவங்க ஒட்டகத்தில் பயணித்து போவாங்க, இல்லை நடந்து பயணித்து போவாங்க, இல்லை குதிரையில் பயணித்து போவாங்க. அது மாதிரி விலங்குகளில் பயணம் செய்யக்கூடிய விஷயங்கள் இருந்துச்சு. அப்போ அந்த நேரத்தில் அவங்க எதையும் போட்டு மறைச்சிக்க முடியாது. அப்போ அந்த வெயிலில் பயணம் செஞ்சு போக முடியாது, அவங்க வந்து மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, அவங்களால தாங்க முடியாது அப்படின்ற சூழ்நிலையில அவங்க சொல்லியிருக்கலாம். இப்போ நம்ம காலத்தில் நிறைய விஷயங்கள் வந்துடுச்சு. அப்போ நம்ம வந்து அதை யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும். அப்போ நம்ம வந்து உடல் நலம் சரியில்லாதவங்களாக இருந்தோம் அப்படின்னா அப்போ அந்த நேரத்தில் நோன்பை விட்டுக்கிறது அப்படின்றது கூடும். அதாவது ரொம்ப உடல் நலம் சரியில்லாத நேரம், அதாவது நோன்பு வச்சா எனக்கு வந்து ஏதாச்சும் ஆயிரும். இப்போ வந்து ஒருவருக்கு வந்து ரத்தப்போக்கு இருக்குது, அதாவது பைல்ஸ் அப்படின்ற போன்ற நோய் நோய்கள் இருக்குது. அப்போ வந்து அவருக்கு வந்து அந்த நோன்பு வைக்கிறாரு அப்படின்னா அதனால அவருக்கு வந்து ரத்தம் போயிடும், ரத்தம் அதிகமாக போய்கிட்டே இருக்கும், உடல் நலம் சரியில்லாமல் போயிடும் அப்படின்ற ஒரு காரணம் இருந்துச்சுன்னா அவர் வந்து விட்டுட்டு அதுக்காக கஃபாரா கொடுத்துக்கலாம். அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தர் சஹீஹ், அதாவது உடல் நலம் சரியாக இருக்கணும். ஏற்கனவே நம்ம சொன்ன விஷயம்தான். அதாவது உடல் நலம் சரியாக இருக்கணும். எல்லா அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவர் வந்து நோன்பு வச்சா அவருக்கு வந்து இது ஏதாச்சும் ஆயிரும் அப்படின்ற ஒரு காரணம், அப்படி ஏதாச்சும் ஒரு காரணம் இல்லாமல் இருக்கணும். அவர் வந்து சஹீஹா, அதாவது உடல் நலம் சரியாக இருக்க வேண்டும். ஒரு நோயாளியின் மீது, அதாவது கடுமையான நோயாளியின் மீது நோன்பு என்பது கடமை கிடையாது. அதில் அடுத்து சொல்கிறாங்க, அதாவது ஒரு பெண் இருக்கிறா, அந்த பெண்ணுக்கு ஹைலு நிஃபாஸு அந்த நேரத்தில் ஆகிட்டு இருக்குது. ஹைலு நிஃபாஸ் அப்படின்னா பிரசவ தீட்டு, மாதத்தீட்டு. நமக்கு தெரியும் இந்த பிரசவ தீட்டு அப்படின்றது அந்த பிரசவ நேரத்தில் உண்டாகக்கூடியது, மாதத்தீட்டுன்றது மாதம் மாதம் பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த நேரத்தில் ரத்தப்போக்கு அன்பு அப்படின்றது ஏற்படும். அப்போ அந்த நேரத்தில் அவங்க நோன்பு வைக்கக்கூடாது. அப்போ நோன்பு வைக்கக்கூடாது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இமாம்கள், வைக்க ஃபர்து கிடையாது, வைக்கவும் கூடாது அப்படின்றது சொல்கிறாங்க. ரெண்டாவது இடமா, அதாவது முதலாவது வ வைக்கிறது கடமை கிடையாது, ரெண்டாவது வைக்கவும் கூடாதுன்னு சொல்கிறாங்க இமாம்கள். அப்போ இந்த நோ நோன்புடைய விஷயங்கள் யார் யாருக்கெல்லாம் அதா அப்படின்றத பார்த்தாச்சு. மூன்றாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்போ வந்து இந்த நோன்பு அப்படின்றது கூடும், நோன்பு அப்படின்றது முறியாமல் முழுமையாக அந்த நோன்பு வந்து முழுமையாக க முழுமையடையுமோ, எப்போ அடையும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது ஒரு நியத்து வைக்கணும். நம்ம நினைக்கிற மாதிரி இப்போ வந்து நவைத்து சோமகதின் அன் அதா இ ஃபரதி ரமதான இதுவும் கூடும். இது என்ன எப்படிப்பட்ட நியத்தாக இருக்கணும் அப்படின்னா, உங்கள் மனதார நீங்கள் வைக்கணும். நவைத்து அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் நியத்து வைத்தேன், சௌமகதின் அதாவது நாளையுடைய நோன்பிற்காக, அன் அதா இ அதாவாக, அதாவது நான் வந்து கலா செய்யாமல் அதாவாக நோன்பு வைக்கிறேன், ஃபர்லி ரமலான ரமலானுடைய மாதத்தில் ஃபரலான நோன்பு வைக்கிறேன், ஹாதிஹி சனத்தி இந்த வருடத்திலே, லில்லாஹி தாலா அல்லாஹுக்காக வைக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க எண்ணத்தோட அவங்க மனசார வைக்கணும். அவங்க வந்து வாய்மொழியாக மட்டும் வந்து நோன்புன்றதை வைக்கக்கூடாது அப்படின்றத சொல்கிறாங்க. ஒரு பெண் ஹைலுடைய நேரத்தையும் அதை ஹைல் இல்லாத நிலையிலையும் நிஃபாஸ் இல்லாத நிலையிலையும் நோன்பு வைக்கிறா அப்படின்னா அவளுக்கு நோன்பு என்பது கூடும். அதே நேரத்தில் இடையில ஒருத்தர் வந்து உணவு வந்து உண உண்றாரு, அதாவது வேணும்னே வேணும்னே உணவு உண்ணுட்டாரு அப்படின்னா அப்போ வந்து அவருக்கு வந்து நோன்பு முறிஞ்சிடும். அப்போ அவருக்கு வந்து நோன்பு வந்து முழுமையடையாது அப்படின்றத சொல்கிறாங்க. எவராச்சும் சாப்பிட்றாரு, இல்லை வந்து குடிச்சிட்றாரு, இல்லை தன் மனைவியோடு ஒன்று சேர்ந்துடுறாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தா, அதாவது மனைவியோடு ஒன்று சேர்வது அப்படிங்கிறது வந்து அந்த மகரீபுடைய பாங்கு சொன்னதிலிருந்து, அதாவது சூரியன் மறைந்ததிலிருந்து இந்த வெள்ளை வானம் வரும் வரைக்கும் தான் அந்த மனைவியோடு ஒன்று கூடுவது அப்படின்றத சொல்கிறாங்க. கருப்பு வானத்திலிருந்து வெள்ளை வானம் வரும் வரை அந்த நேரம் மட்டும்தான் அந்த மனைவியோடு ஒன்று கூடுவது அப்படிங்கிறது விஷயம். அப்போ இந்த நோன்பு வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம மனைவியோடு ஒன்று கூடுவது என்பது கூடாது. அப்படி கூடினால் நம்முடைய நோன்பு என்பது முறிந்துவிடும். அப்போ அடுத்து என்ன சொல்றாங்க, ஒருத்தர் வந்து ஜுனூபாகாத நிலையில் இருக்கார் அப்படின்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஜுனூபாகாத நிலை அப்படின்னா அவர் வந்து ஸ்கலிதமாகாத நிலையில் இருக்கிறாரு, ஆவலை அப்படின்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ ஸ்கலிதமாயிட்டார் அப்படின்னா அவர் குளிச்சுட்டு தான் வந்து நோன்பு வைக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன் இந்த சட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னா, ஒரு மனிதர் வந்து ஜிமா செஞ்சிட்டாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவியோட ஜிமா செஞ்சிட்டார் அப்படின்னா, அப்போ அந்த நேரத்தில் வந்து ஸ்கலிதமாயிட்டார் அப்படின்னா அப்போ உடனே வந்து நோன்பு வச்சிட முடியாது. அப்போ நேரத்தில் அந்த நேரத்தில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நோன்பு வைக்கணும். அப்போ அந்த இடத்துக்காக இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. அப்போ அவர் வந்து குளிச்சு சுத்தமாயிட்டார் அப்படின்னா அவருக்கு வந்து ஷரத்து கிடையாது, அவருக்கு பிரச்சனை இல்லை. அவர் வந்து நீயத்தை வச்சு அவர் வந்து தன் அந்த நாள் முழுவதும் நோன்பு வச்சா அவருக்கு போதுமானது. அப்போ அவருக்கு வந்து நோன்புன்றது கூடிரும் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ இதோட இந்த விஷயம் யார் யாருக்கெல்லாம் கடமைன்னு பார்த்தோம், எப்பப்பெல்லாம் அந்த அந்த அதாவோட அதாவான நேரம் எப்பப்பெல்லாம் கூடும் அப்படின்றத பார்த்தோம். அதே நேரத்தில் நோன்பு அப்படின்றது எப்போ எப்படி எந்த நேரத்தில் முழுமை அடையும், எப்படியெல்லாம் நோன்பு வச்சா முழுமை அடையும் அப்படின்றத நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.